எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பழைய வீடு விற்பனைக்கு வருது. ஒரு 30லேருந்து 35 வருஷம் ஆகுது. இடத்துக்கும் இந்த பில்டிங்க்கு எல்லாமே சேர்த்து ஒரு சதுரடிக்கு 1500 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அகலம் 20, நீளம் 300ன்னு சொல்லிட்டு 6000 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1500 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai வட்டம், mayiladuthurai மாவட்டத்தில், mayiladuthurai டவுனில் தான் வருது. அக்ரஹாரத்தில் வருது. நிறைய பேர் அக்ரஹார ஏரியாவில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற இந்த பழைய வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். நல்ல டவுனில் வருது. Bus stand, petrol bunk, school எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதேமாரி காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் மாரி கட்டி வாடகைக்கு விடுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. பட்டா லேண்டாக இருக்குது, கிளியர் டாக்குமெண்ட்டோடு இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.